வணக்கம். ஜோதிட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த பதிவில் கும்பராசியை நாம் சிந்திக்கப் போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாற வைக்கின்ற சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கான சிறப்பு பதிவு. பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகிறார் என்று திரு கணித பஞ்சாங்கப்படி கூறப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம்தான் பெயர்ச்சி ஆகிறார் என்று சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கம் கூறப்படுகிறது. இருந்தாலும் ஏனைய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இரண்டு பஞ்சாங்கத்திலும் மே மாதம் தொடர்ச்சியாக நடக்கவிருக்கின்றன. எனவே இது ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு தெளிவான பதிவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக கும்ப ராசிக்கு ஜென்மத்தில் ராகு வரவிருக்கிறார், இரண்டாம் இடத்தில் சனி வரவிருக்கிறார், ஐந்தாம் இடத்தில் குரு வரவிருக்கிறார். கும்ப ராசியில் சந்திரனோடு ராகு, இரண்டாம் இடமான மீனத்தில் சனி பகவான், ஐந்தாமான ஐந்தாம் வீடு மிதுன வீடு, அதில் குரு பகவான், ஏனைய ஏழாம் வீடு சிம்ம வீடு, அதில் கேது பகவான். ஆக ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது, இரண்டாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் குரு. இதற்கான சிறப்பு பலன். இந்த காணொலியை கண்டு பயனடைவதற்கு முன் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற நல்ல காணொலிகளை கண்டு பயனடைவதற்கு தொடர்ச்சியாக இந்த பதிவை கண்டு பாருங்கள். பன்னிரெண்டு ராசிக்கான பிரத்யோக பதிவையும் சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அறிஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு மேற்கொண்டு தொடர்ச்சியாக தமிழ் மந்திரங்கள் பதிவை இதில் நான் தொடர்ந்து பதிவிடுவேன். ஆக அன்பர்கள் இந்த காணொலியை கண்டு பயனடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். வாருங்கள், பதிவுக்குள் செல்லலாம். கும்பராசிக்கு ஜென்மத்தில் ராகு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். ஜென்மத்தில் ராகு வந்தால் ஒரு தன்னம்பிக்கை முயற்சி, விடாமுயற்சி, செய்தொழிலில் சில மாற்றங்கள், மனதில் ஒரு ஏக்கமான எண்ணங்கள் எல்லாம் தீரும் என்றும், ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் மனைவி சார்ந்த பலன், திருமணம் சார்ந்த பலன், திருமணம் சார்ந்த உறவு பலன், காதல் பலன், நட்பு சார்ந்த பலன், தன்னுடைய அசாத்திய திறமையெல்லாம் வெளிப்படும் என்றும் ஜோடத்தில் கூறுவது வழக்கம். இருந்தாலும் இந்த பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு திருமண முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமண வாழ்வில் தடை தாமதம் எல்லாம் விலகும், திருமணத்தில் புதிய முயற்சி செயல்படக்கூடும், திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் சிறப்பாக அமையக்கூடும், திருமணம் வாழ்வில் மட்டுமல்லாமல் நண்பர்களால் உதவி இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பலனை அறிந்து கொள்வது நல்லது. ஆக ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது வந்தால் தன்னுடைய சுய சிந்தனையும் தன்னுடைய மிடுக்கான சிந்தனையும் உயர்வான சிந்தனையும் வளர்த்து கொள்ள வைக்கும். எனவே இந்த கிரக அமைப்பு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இரண்டாம் இடத்தில் சனி இருந்தால் கும்பத்துக்கு பாதச்சனி, ஜென்மச்சனி விலகி இரண்டாம் இடத்து குடும்பச்சனி என்றும் வாக்கு சனி என்றும் சொல்வது வழக்கம். ஆக தொடர்ந்து கடந்த ஐந்தாண்டுகளாக ஏழரை சனி விலகி சனி பகவான் ஒரு பரிபக்குவத்தை தந்திருப்பார். எனவே வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, வரவு செலவில் சிக்கனம், எதிர்காலத்தில் திட்டமிட்டு செயல்படுதல், எதையும் பெரிய நோக்கத்தில் குறிவைத்து தெளிவாக செய்தல், தொழில் கல்வி, தொழில் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் நடைமுறைக்கேற்றாப்புல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்ற வருமான முன்னேற்றங்கள் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இரண்டாம் இடத்தில் சனி இருந்தால் உங்களுடைய சுய சிந்தனை அதிகரிக்கும், வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிந்தனையை மேம்படுத்தும், வாழ்க்கை தரம் உயர்த்தும். பொதுவாக சனி பகவான் இருக்கின்ற இடத்தை சிறப்பாகவும் பார்க்கின்ற இடத்தை அசுபத்தன்மை ஏற்படுத்தி கொடுப்பார். மூணாம் பார்வையாக நான்காம் இடத்தை தாயாதி ஸ்தானம், வண்டி வாகனம், தன்னுடைய தேக ஆரோக்கியம், வயிறு சார்ந்த ஸ்தானத்தையும் பார்க்கிறார். எட் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அது ஆயுள் ஸ்தானத்தையும் திடீர் ராஜயோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஏகதேச பாவம் என்றும் அனைத்து விதமான லாப பலனையும் மேற்கொண்டு மூத்த சகோதரர்களையும் பார்க்கிறார். எனவே மூத்த சகோதரர்களுக்கு வாழ்வில் சில பல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களால் உங்களுக்கோ உங்களால் அவர்களுக்கோ நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் தாய் தாய் சார்ந்த உறவுகளில் இருக்கின்ற மன குழப்பங்கள், கிளேசங்கள் விலகும். தாய் உடல்நலம் பராமரிப்பதில் கவனம் தேவை. வீடு மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தன்னுடைய தேகத்தில் தேவையில்லாத சோர்வு, அசௌகரியம் ஏற்பட்டு விலகி மருத்துவத்தால் தீரும். அதுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பதிவை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கொண்டு எட்டாம் இடத்தில் பார்ப்பதால் சாலை வழி கவனம் தேவை, போக்குவரத்தில் கவனம் தேவை. பத்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் மூத்த சகோதரர்களுடைய வாழ்வில் சில பல மாற்றங்கள், அவங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் அவங்களுடைய குழந்தைகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் என்பது சனி பகவானுடைய தனித்துவமான பலனாகும். மேற்கொண்டு குடும்பச்சனி என்ன செய்யும்? கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள் தவிர்ப்பது நல்லது. பரஸ்பரமான பேச்சுவார்த்தை செய்து கொள்வது நல்லது. உறவு வழி குழப்பம், குடுக்கல் வாங்கலில் குழப்பம், கடன் சார்ந்த பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஆகுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை யோசிக்க வைப்பார். ஆக கும்ப ராசிக்கு சனி இரண்டாம் இடத்திலிருந்து ஏழரை சனி முடிகின்ற காலகட்டங்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த காலகட்டங்களாக இருப்பதால் ஒரு நல்ல அனுபவத்தையும் வாழ்க்கையிலுடைய முன்பின் யோசனையையும் சிறப்பான தெளிவான ஒரு சிந்தனையும் ஏற்படுத்தி கொடுத்து செல்வார். ஆகவே வாழ்க்கையை தரம் உயர்வதற்கான வழிகாட்டியாக சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே சுப பலனாக அது நான் இங்கே பதிவிடுகிறேன். மேற்கொண்டு குருபகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து இரண்டு பதினொன்று கூடிய சுப கிரகமாக இருந்து ஐந்தாம் இடத்தில் பார்ப்பதால் பூர்வீகத்தில் சில பல மாற்றங்கள் காட்டும். உருவ வழி பிணக்கு, ஒன்றுவிட்ட சொந்தங்களால் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். புதிய உறவுகள் சேரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் பூர்வீகம், சொத்து, குழந்தை பாக்கியம், உயர்ந்த பதவி, புகழ், அந்தஸ்து, இறை அனுபவம், இறை சார்ந்த சிந்தனை, தியானம், தவம், மேற்கொண்டு குலதெய்வம், தீர்த்த யாத்திரை, திருத்தல யாத்திரைக்கான சிறப்பு பலனாக அங்கே குரு பகவான் தர வருகிறார். எனவே குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட்டுட்டு பார்க்கின்ற இடத்தை நலம் செய்வார். ஆக அவர் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் தெய்வஸ்தானம், தர்ம தெய்வம், குலதெய்வம், தன்னுடைய தகப்பன் ஸ்தானம், தன்னுடைய சுய அறிவு, தன்னுடைய தான தர்மம், தன்னுடைய உயர்வான எண்ணம், லட்சியம் இவையெல்லாம் அவர் பார்ப்பதால் உங்களுக்கு வீட்டில் மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் உத்தியோக உயர்வு, அரசு தொழில், தனியார் தொழிலில் பதவி உயர்வு, வருமான உயர்வு, வரவு கூடுதல், செலவு குறைதல், சேமிப்பு சேருதல் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், லட்சியங்கள் பூர்த்தியாக குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கிறார். மேற்கொண்டு ஏழாம் இட பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் மூத்த சகோதரர்களுக்கு வாழ்வில் சுப நிகழ்ச்சிகள் தடை ஏற்பட்டிருந்தால் அவை தடை விலகும், நல்ல முன்னேற்றங்கள் காணும். அதே நேரத்தில் சகோதரர்களுடைய நற்பலனும் குறைவான பலனும் அதை நாம் மதிப்பிட்டு கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். அதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக் கொள்வது நல்லது. பதினொன்றாம் இடத்தில் பார்ப்பதால் உங்களுக்கு அதீதமான லாபங்களை சேரும், வருமான உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக தேவையில்லாத மனக்கசப்பு அறிந்தவர்களிடம் தெரிந்தவர்களிடம் ஏற்பட்டிருந்தால் அவை விலகும். ஒரு பரஸ்பர ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கும், சுக சௌக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சந்திரனையும் ராகுவையும் பார்ப்பதால் கும்பத்துக்கு ஆறாம் இடம் சந்திரன். ஆக ருணம், ரோகம், சத்துரு என்ற கடன் தீரும், வம்பு வழக்கு தீரும், நோய் தீரும். ருணம், ரோகம், சத்துரு இவை தேக ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் நீங்கும், தேக ஆரோக்கியம் சீர்படும், மருந்து மாத்திரைகள் குறையும், தாயாருடைய உடல்நலத்தில் ஒரு மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையார் இருந்தால் தந்தையாருடைய உடல்நலத்தில் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இருபது வயது முதல் நாற்பது வயது உள்ள ஒரு குடும்பத் தலைவர் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுடைய வளர்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உயர்வு ஏற்படுத்தி கொடுத்தல், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை ஏற்படுத்தி கொடுக்குதல் என்றெல்லாம் யோசித்து அதற்கான திட்டமிட்டு சரியான விகிதாச்சார அடிப்படையில் வருவாயை பிகிர் பிரித்து வழங்குவார் என்று இந்த பதிவில் நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் குரு பகவான் பார்க்கின்ற இடமான ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், ஜென்ம சந்திரன் ராகு என்ற ஆறுக்குடியனுடைய பாவாதிபடி பார்ப்பதால் உங்களுக்கு பலவிதமான நல்ல சிந்தனைகளையும் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையும் ஏற்படுத்தி கொடுத்து சீரும் சிறப்பாக வாழ்வது எப்படி என்ற ஒரு சுயசார்பு சிந்தனையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக இந்த கோச்சாரம் ஒரு சிறப்பான கோச்சாரம். குருபகவானுடைய சுப பலனாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக ஜென்மத்தில் ராகு கேது ஒரு நல்ல சிந்தனையையும் தெய்வீக எண்ணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் சில நண்பர்களால் தேவையில்லாத மன கசப்பு, பிணக்கு, வம்பு வழக்கு வந்து விலகும். நண்பர்களிடம் ஜாக்கிரதையாக பழகிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நெடுநாள் நெடு வருடங்களாக இருந்த நண்பர்கள் திடீரென்று பிரியக்கூட கூடும். அது தற்காலிக பலனே. இருந்தாலும் குரு அந்த இடத்தை பார்ப்பதால், அதாவது ஜென்மத்தை பார்ப்பதால் சுய சிந்தனையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். மேற்கொண்டு இரண்டாம் சனி இருந்து குடும்ப சனியாகவும் பார்ப்பதால் குடும்பத்தில் வரவு செலவு சிக்கனம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் மணமான பெண்கள் தங்களுடைய திறமையின் அடிப்படையில், கல்வியின் அடிப்படையில் மீண்டும் ஒரு பணி முயற்சி செய்து வேலைக்கு செல்லலாம். வேலைக்கு செல்கின்ற இடத்தில் அந்நியரிடத்தில் கவனமாக இருந்து கொள்வது இந்த பதிவின் நோக்கம். ஆக புதிய வேலை முயற்சி கிடைக்கும், புதிய வருமான முயற்சி கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், புதிய முதலீடுகள் சேரும், அதனால் லாபம் பெருகும். கூட்டாளி தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் இணைவார்கள், அதில் தொழில் சிறப்பாக நடைபெறும். அரசு தொழில், வண்டி வாகன தொழில், தனியார் தொழில், பட்டக்கல்வி, சட்டக்கல்வி, நுட்பக்கல்வி, கணிக்கு கணிப்பொறி கல்வியில் உள்ளவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு யோகம் சிறப்பாக அமையக்கூடும். அரசு அமைப்பில் பதவி இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தனியார் தொழிலில் உத்தியோக உயர்வு கருதி, வருமான உயர்வு கருதி இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருபது இருபத்தி ஐந்து வயது உள்ள பிள்ளைகள் பட்டக்கல்வி, சட்டக்கல்வி, நுட்பக்கல்வி, கணிப்பொறி கல்வியெல்லாம் படித்தவர்கள், உடல் திறமை, தகுதி திறமை பெற்றவர்கள் உள்ளூரில் வேலை பார்த்து ஒரு வருமான பற்றாக்குறையை தீர்த்து கொள்வதற்காக வெளியூர் வெளிநாடு முயற்சி சிறப்பாக பலிதமாக அமையும். இது ஒரு ஏதுவான காலகட்டங்களாக அமையும். எனவே வெளியூர் வெளிநாடு முயற்சி சிறப்பாக அமையக்கூடும். திருமண முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் தடையின்றி நடக்கும். திருமண பாக்கியம் கிடைத்தவர்களுக்கு உடனடி குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். சில பேருக்கு திருமண தடை இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கான காலகட்டங்கள் இதுவாக இருந்தால் சிறப்பாக திருமணம் அமைந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நெடுநாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு தெய்வ அருளாலும் குலதெய்வ அருளாலும் இஷ்ட தெய்வ அருளாலும் இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு ஏதுவான காலகட்டங்களாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள சுப பலன்கள். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு சென்று உள்ளூர் திரும்புபவர்களுக்கு புதிய தொழில் முயற்சி நடைமுறை கூடும். அது தங்களுடைய தனித்த திறமையால் ஏற்றுமதி, இறக்குமதி, வண்டி வாகன தொழில், பொருள்களை வாங்கி விற்றல், நிதி நிர்வாகம், குடுக்கல் வாங்கலில் கம்சன் தரகு ஒப்பந்த அடிப்படையில் செய்ய நினைப்பவர்கள் சிறப்பாக தொழில் அமைத்துக் கொள்ளலாம். இதை சார்ந்த தொழில் ஈடுபட்டவர்களுக்கு ஒரு திடீர் திடீர் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். தேக ஆரோக்கியத்தில் அனைவருக்குமே பொதுவாக கவனம் தேவை. ஆக ஜென்மத்தில் ராகு, இரண்டாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதால் ஒரு சுப கோச்சாரமாக இந்த பதிவு உங்களுக்கு நல்ல பலனை தரும் என்றும், அதே நேரத்தில் இந்த கும்பராசி நேயர்கள் தங்களுடைய வாழ்வில் ஒரு மிகையான திருப்பு முனையாகவும் மாற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் நீங்கள் எதையும் குறித்து யோசித்து சிந்தித்து தெளிவாக செயல்படுத்தி திட்டமிட்டு செய்து கொண்டால் ஒரு நல்ல கோச்சாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று நான் இதில் பதிவிடுகிறேன். பொதுவாக கும்பராசி அன்பர்களுக்கு வரவு கூடும், செலவு குறையும், சேமிப்பு உயரும். ஆக சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான சிறப்பான முயற்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இளைஞர்கள், யுவதிகள், இருபது இருபத்தி ஐந்து வயது உள்ளவர்களுக்கு ஒரு குறிப்பு இதில் என்னவென்றால், ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் திருமண ஆசை தூண்டிவிடும், காதல் ஆசை தூண்டிவிடும், பருவ குழப்பம் வந்துவிடும். படிக்கின்ற வயதில் பருவ குழப்பத்தை தவிர்த்து இருப்பது நல்லது. படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. எனவே கும்பராசி இளைஞர்கள் இருபது, இருபத்தோரு, இருபத்தி ரெண்டு வயது பட்டக்கல்வி, மேற்கல்வி படிக்க முயற்சிப்பவர்கள், மருத்துவக் கல்வி, ரசாயன கல்வி மேற்கொண்டு இத்தியாதி தொழிற்கல்வி படித்து வருபவர்களுக்கு சற்று நிதானமும் பொறுமையும் தேவை. இருபது, இருபத்தி ஐந்து மேல் முப்பது, முப்பத்தைந்து வயது உள்ளவர்கள் திருமண முயற்சி செய்பவர்களுக்கு புதிதாக காதல் கனியக்கூடும். சில நேரங்களில் ஆண் சார்ந்த நட்பும் பெண் சார்ந்த நட்பும் குழப்பிக் கொள்வீர்கள். அது காதலா நட்பா என்ற தேவையில்லாத குழப்பத்தை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் ஜென்மத்தில் ராகு இருந்தால் தலை சார்ந்த கனவு, கற்பனை, எண்ணங்கள், லட்சியங்கள் ஆசை பேராசையை மாறிவிடுகின்ற சில அசுவ பலனை அவர் தருவார். ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் இடுப்புக்கு கீழ் சார்ந்த சில சிந்தனைகள் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி இருவருக்குமே பொதுவான நியதிதான். ஆக இது இந்த ஜாதக அமைப்பில் ஜென்மத்தில் ராகு ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் ஆண்களால் பெண்களும் பெண்களால் ஆண்களுக்கு நன்மை ஏற்படுவது போல சற்று தேவையில்லாத தீங்கும் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே இந்த கும்பராசி அன்பர்கள் அறியாதவர்களிடம் தெரியாதவர்களிடம் கவனமாக பழகி கொள்ள வேண்டும். ஆக அந்த நட்பு விஷயத்தில் ஆண்கள் பெண்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆக கும்பராசி ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது, இரண்டாம் இடத்தில் சனி, ஏனைய ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதால் ஒரு சிறப்பான கோச்சாரம் என்பதால் திருமண முயற்சி கைகூடும், திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கைகூடும், புதிய தொழில் முயற்சி கைகூடும், பொருளாதார மேன்மை ஏற்படக்கூடும், வாழ்வில் நல்ல மாற்றங்களை சந்திப்பீர்கள். குறி வைத்தால் தப்பாது என்ற ஒரு சிந்தனைக்கேற்ப நினைத்தது நடக்கின்ற காலகட்டங்களாக அமையக்கூடும். ஆக உங்களுடைய கனவு, எண்ணங்கள், லட்சியங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இறைபக்தி உள்ளவர்கள் இறைபக்தியோடும், தன்னம்பிக்கை உள்ளவர்கள் மிகுதியான தன்னம்பிக்கையோடும் வலம் வருவீர்கள். ஆக கும்பராசிக்காரர்களுக்கு இளம் வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல நினைப்பவர்களுக்கு அந்த முயற்சி சிறப்பாக பலிதமாகும். ஆக அறிந்தவர்களாலும் தெரிந்தவர்களாலும் நல்ல பலன் ஏற்படுவது போல தீய பலனும் ஏற்படுவதால் கவனம் தேவை. மேற்கொண்டு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு முயற்சி செய்து முதலீடை பெருக்கிக் கொண்டு வருவாயை பெருக்கிக் கொள்ளலாம். வீடு கட்டு யோகம் அமையக்கூடும். உங்களுக்கு தேவையில்லாத நோய், வம்பு, வழக்கு, கடன் இவையெல்லாம் அந்த காலகட்டத்தில் குருபகவானுடைய சுப பார்வை இருப்பதால் ஏதாவது நில பிரச்சனை இருந்தால் தீரும், கடன் பிரச்சனை இருந்தால் தீரும், தேக ஆரோக்கியம் தெளிவு ஏற்படும். மேற்கொண்டு பெற்றோர்களை அரவணைத்து செல்லுகின்ற கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களுக்கு சில கண்டம தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக உங்களுடைய இறை வழிபாட்டிலும் இல்லற வாழ்விலும் சரியான வருவாய் விகிதாச்சாரத்தை பயன்படுத்தி கொண்டு நாட்டில் திட்டமிட்டு தெளிவான நன்மையை ஏற்படுத்தி கொள்வார்கள் அரசர்கள். அதே போல வீட்டில் கும்பராசி தலைவர்கள் வீட்டில் தேவையான திட்டங்களை தீட்டி தெளிவான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள் என்று இந்த பதிவை நான் உங்களுக்கு முன் யோசனையாக பதிவிடுகிறேன். எனவே கும்பராசிக்காரர்கள் ஒரு வழிபாடு முறையை கடைபிடித்து கொள்ள வேண்டும். பொதுவாக பிரதோஷ வழிபாடு ரெண்டு விதம் உண்டு. சைவத்தில் நந்தி எம்பெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு செய்வது வழக்கம். அது சிவ சிவாலயத்தில் பிரதோஷ வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அது ஆண்கள் என்றாலும் சரி, பெண்கள் என்றாலும் சரி, சிறப்பாக தொடர்ச்சியாக இந்த காலகட்டத்தில் குடும்ப சனி இருக்கின்ற காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்வது அவசியம். முக்கியமான அடிப்படை வழிபாடு. ரெண்டாவது, வைணவ பெருமக்களுக்கு நரசிம்மர் வழிபாடு பிரதோஷ காலத்தில், அதாவது பிரதோஷ காலத்தில் நரசிம்மர் பிரதோஷம் என்று ஒன்று உண்டு. அந்த வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ஏனைய உங்களுடைய விருப்பப்பட்ட ஆலயங்கள், இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது நல்லது. முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான கோயிலை சொல்லி ஆக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு திருவண்ணாமலை வழிபாடு மிகவும் உச்சிதமான பலனை தரும். கிரிவலம் வழிபாடு, மலைவலம் வழிபாடு, பௌர்ணமி சார்ந்த வழிபாடு, திருவண்ணாமலை சார்ந்து மலைக்கோயில் உள்ள அருகாமையில் உள்ள மலைக்கோயில் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அன்றாடம் குடும்ப பெண்கள், கும்பராசி தலைவர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப பெண்கள் இருந்தாலும் சரி, குடும்ப பிள்ளைகள் இருந்தாலும் சரி, அன்றாடம் வீட்டில் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபாடு செய்கின்ற பழக்கத்தை மேன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அது ஆடவர்கள் என்றாலும் சரி, பெண்கள் என்றாலும் சரி, குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்வது உச்சிதமான பலனை தரும். வாரந்தோறும் சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, உங்களுக்கு இஷ்டப்பட்ட வெள்ளிக்கிழமை, ராகு கேது குரு பகவான் சனி பகவானுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு உள்ளவர்களுக்கு, கிரக வழிபாடு உள்ளவர்களுக்கு அந்தந்த கிழமை சார்ந்து நீங்கள் கோயில் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் மாதம் ஒரு முறை உங்களுடைய விடுமுறை நாள் கருதி முக்கியமான ஆலயத்துக்கு பிரத்யேகமாக வழிபாடு செய்து கொண்டு உங்களுடைய இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் மேன்மையடைய வாழ்த்துக்கள். மேற்கொண்டு கும்பராசியுடைய அன்பர்களுடைய எண்ணங்கள், கனவுகள், லட்சியங்கள் அனைத்தும் சுக சௌபாக்கியத்தை கிடைக்கும் என்றும், சகலமும் சாதனையாகும் என்றும், தடை தாமதம் விலகும் என்றும் கூறி சகலமும் சாதனையாக வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கும்பராசி அன்பர்கள் என்றென்றும் நலமோடு வாழ வாழ்த்துக்கள். நன்றி.